என் தங்கப்பிள்ளையே, சங்கடகர சதுர்த்தியினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் இந்த வராகி என்னை சாதாரணமாக நினைத்து நீ தள்ளிவிட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அதிர்ஷ்டத்தையும் என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிகழ்த்த வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற எவ்வளவு பெரிய சோதனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்புவது உண்மை அல்லவா? இனிமேல் எந்த இடத்திலும் உன் மனதை விட்டு விடாதே. இனிமேல் எந்த இடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற சிந்தனைகளை நீ தொலைத்து விடாதே. உனக்கென்று நான் ஒவ்வொரு நிலைகளிலும் மிகச்சரியான வெற்றியை மகிழ்ச்சியோடு கொடுக்க எண்ணுகிறேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை தெரிந்து புரிந்து இந்த வாழ்க்கையை நான் உனக்காக சரியாக கொண்டு வந்து தருகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வெற்றியை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்ன நினைக்கிறேன், ஏது நினைக்கிறேன் என்பதனை எல்லாம் உணர்ந்து உன்னை தேடி வரும் ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்கு நான் நடக்கக்கூடிய விஷயங்கள் உன்னோடு நான் இருக்கும் பொழுது அத்தனையிலும் உன்னுடைய வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கின்றது. சில மனிதர்கள் கோபம் கொண்டவராக இருப்பார்கள். சில மனிதர்கள் பிடிவாதம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சில மனிதர்கள் கவர்ச்சியானவர்களாக இருப்பார்கள். சிலர் அதி புத்திசாலியாக இருப்பார்கள். சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை பழிவாங்கும் எண்ணத்தோடு இருப்பார்கள். சிலர் எப்பொழுதுமே மனதை குளிர்ச்சியாகவே வைத்திருப்பார்கள். சிலர் பொறுமை மிக்கவராக இருப்பார்கள். சிலர் தந்திரம் கொண்டவராக இருப்பார்கள். சிலர் எப்பொழுதுமே நடிப்பவர்களாக மட்டுமே இருப்பார்கள். சிலர் தன்னை எப்பொழுதுமே பெருமைப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். சிலர் வாழ்க்கையில் கனவை மட்டுமே கண்டு கொண்டிருப்பார்கள். இன்னமும் சிலர் அதிகமான பாசம் மிகுந்தவர்களாக இருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு மனிதர்களினுடைய சிந்தனைகளை பொறுத்து மாறுபடும்.
ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் எதற்கும் உன்னை சுற்றி வந்து கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள எப்பொழுதுமே தெளிவோடு இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க எண்ணுகிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதையெல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இருந்து காணும் பொழுது அப்பொழுதுதான் உனக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவங்களாக கிடைக்கும். சில பிள்ளைகளை எல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். வாழ்க்கையில் அதிகமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் இன்னல்களையும் தாங்கிக் கொண்டிருப்பார்கள். அதிகமான வேதனைகளை கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் வருந்திக் கொண்டிருப்பார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக வெல்லாமோ இந்த வாழ்க்கை உனக்கு உன்னை சுற்றி நின்று பல இன்னல்களையும் சோதனைகளையும் தந்திருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு என்பதனை ஒருபோதும் நீ மறக்கக்கூடாது. எல்லாவற்றிற்கும் ஒரு புரிதல் உண்டு என்பதனை நீ ஒருபோதும் மறக்கக்கூடாது. இனி உனக்கு நடக்கும் எல்லாமும் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி வந்து ஒவ்வொன்றையும் உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எல்லாவற்றையுமே நாம் தெளிவுபட எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவெல்லாம் நடக்கிறது ஏதுவெல்லாம் நடக்கிறது என்று சொல்லி இனிமேல் எதற்குமே நீ பதற வேண்டாம். ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை நமக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள பழகு. தெய்வத்திடம் இரண்டே இரண்டு விஷயங்களை மட்டுமே எப்பொழுதும் கேட்க பழகு. அது என்ன தெரியுமா? உன்னுடைய இறுதி மூச்சு உள்ளவரை நீ உன்னுடைய உழைப்பில்தான் சாப்பிட வேண்டும். இரண்டாவது, இன்னொருவருக்கு ஒருபோதும் தன்னை பாரமாக வைத்துவிடக்கூடாது என்று. இதுதான் இந்த வாழ்க்கையில் உண்மையாகவே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய, தெய்வத்திடம் கேட்க வேண்டிய விஷயங்கள் என்பதனை நீ மறக்காது. என் குழந்தையே, எப்பொழுதுமே உன் முன்னால் நான் நின்று நமக்கான மகிழ்ச்சியை நாம் தெளிவாக பெற்றுக்கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கு நான் என்னவெல்லாம் தந்திருக்கிறேன் என்பதனை நீ முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு நல்ல உணர்வோடு வாழ தயாராகிவிட வேண்டும். என் பிள்ளையே, என்னாலும் நாம் யோசிப்பது போல இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னோடு நான் உனக்கு சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்களை நீ முதலில் முழுமைப்படுத்து. எதையுமே அரைகுறையாக கேட்டு உன் வாழ்க்கையை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை என்னவென்று நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே. இனி எதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் அவை அத்தனையிலும் உனக்கான சோதனைகளும் சூழ்நிலைகளும் நீ விரும்பியது போல ஒவ்வொன்றையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயங்களை நீ என்னவென்று முதலில் புரிந்து கொள். கலங்காமல் நின்று உனக்கு இந்த வாழ்க்கையில் பல கலக்கங்களை போக்கி நீ எப்பொழுதும் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதனை நம்பு. சங்கடகர சதுர்த்தி நாளான இன்று விநாயக பெருமானின் அருளோடு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ பெறத்தான் வேண்டும். அவரினுடைய அன்பும் அருளும் உனக்கு முழுமையாக கிடைத்துதான் தீர வேண்டும். இனி என்னாலுமே நான் உன்னோடு வருகின்ற இந்த நேரங்களை நீ சரிவர புரிந்து கொள்ளும் பொழுது அந்த இடத்தில் நின்று உன் வெற்றிக்கு நீ எப்பொழுதும் பாடுபட வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராததை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அதிசயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக தந்துவிடும். முன்னின்று எதையும் நாம் எதிர்பார்க்கும் தருணம் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பும் நம்பிக்கையும் இங்கு ஒவ்வொருவரையும் வாழ்க்கையில் உயர்த்தி கொண்டிருப்பது உண்மை என்றால் உனக்கான அன்பையும் நம்பிக்கையையும் நான் கொடுக்கிறேன் என்பதனை நம்பு. உனக்கான மாற்றங்களை எப்பொழுதும் உன் வசமாக்கி நான் தருகிறேன் என்பதனை நீ நம்பு. இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ இழந்து விடவும் எண்ணாதே. உன் முன்னால் நான் நின்று தரக்கூடிய அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன் முன்னால் நான் நின்று உனக்கு செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை நாளும் என் குழந்தை நீ நமக்காக நம் தாயானவள் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாள் என்பதனை தெரிந்து நீ விரும்பியபடி உனக்கான மாற்றங்களை நல்லபடியாக நீ ஏற்றுக்கொள்ளும் நேரம். உனக்கு அத்தனையிலும் நான் நீ விரும்பியதைப் போல உன் வாழ்க்கையை உன் வசமாக்கி தந்திடுவேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ ஆசைப்படுவது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கலங்கி நின்று தவிப்பதை விட சரியானபடி ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையில் பெற்றுவிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். சரியானதொரு புரிதலை இந்த வாழ்க்கையில் உணர்ந்துவிட நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன்னுடைய நன்மைகளை நீ உணர்ந்திட தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் இனி உனக்கே உனக்கென்று இந்த வாழ்க்கையை நிச்சயமாக அதிசயப்படுத்துவதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையும் தாண்டி உன் அம்மாவின் அன்பு உனக்கு மிகச்சரியான வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்று உனக்கு வாழ்க்கையில் தெய்வத்தின் அருளாசிகள் கிடைக்க தொடங்கியதோ அன்றே உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல அதிர்ஷ்டங்களை கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் பல அற்புதங்களை உனக்கு கொடுக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை நான் முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள எண்ணுகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் பேரதிசயங்கள் நடப்பதை நிச்சயமாக நீ கண்டு கொள்ளத்தான் செய்வாய். வராகி எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயின் அன்பு அரவணைப்பும் எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கும். நீ வணங்குகின்ற தெய்வங்கள் ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விடாது. நீ எந்த தெய்வத்தை மனதார விரும்புகிறாயோ அந்த தெய்வத்தினுடைய ஆசிகள் உனக்கு நிச்சயமாக மனநிறைவோடு கிடைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற வாக்கு சாதாரண வாக்கு அல்ல என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எப்பொழுதும் நீ தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இதையெல்லாம் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் காத்திருக்கிறது என்றால் அந்த சந்தோஷத்தை நீ நிச்சயமாக உணர வேண்டும். அந்த சந்தோஷத்தை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனப்புரிதலோடு வாழ்ந்து வர வேண்டும்.
எப்பொழுதுமே என் பிள்ளை சுற்றி இருக்கின்ற விஷயங்களினால் மனமுடைந்து காணப்படுகின்றாய். சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளால் மனமுடைந்து வேதனைப்படுகின்றாய். இனி உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரம் ஒவ்வொன்றிலும் உன் வெற்றியை நீ பதிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். யாரையும் நினைத்து நீ வருந்த வேண்டாம். யாரை பற்றியும் யோசித்து நீ கலங்க வேண்டாம். வராகியினுடைய அன்பினால் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். வராகி உனக்கு என்னவெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறாள் என்பதனை நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் எல்லாம் நாம் சரியாக நம் வாழ்க்கையை வழிநடத்தி செல்கிறோமோ அந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு சரியான புரிதலை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. வராகி உனக்காக வருகிறாள் என்பதனை நீ உறுதிப்படுத்தி விட்டாயானால் இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு பேரதிசயத்தை கொடுத்து உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. மிகச்சரியான புரிதலோடு உனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காமல் இனி உனக்காக நடக்கக்கூடிய அத்தனையையும் நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ என்ன செய்தாலும் என் பிள்ளை முதலில் உன் மனதை அமைதிப்படுத்தி கொண்டு இது சரியா தவறா என்பதனை எல்லாம் சரியாக சிந்தித்துவிட்டு அதன் பிறகு நீ யோசிக்க தொடங்கு. நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எதுவென்றாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலை வேண்டாம். என்ன நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வேதனை வேண்டாம். முன்னும் பின்னும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் இனி உன்னை நிச்சயமாக மீட்டெடுக்கும் மிகப்பெரிய ஆயுதங்கள் என்பதனை புரிந்து கொள். யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை விட சுற்றி தீமைகள் வரும் பொழுது நம் வராகி நமக்கு துணை இருப்பாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நம் தெய்வம் நம்மை உடனிருந்து காக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அது ஒன்றே போதும். உன் வாழ்க்கையின் பேரதிசயங்களை உன் கண் முன்னால் நீ நிச்சயமாக கொண்டு வந்து நிறுத்தி விடுவாய். உன் கண் முன்னால் இதையெல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ கொண்டு வந்து உனதாக்கி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதிர்பார்த்த பல நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிசயங்களை இனி என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே மாற்றிவிட முடியாது. சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை எந்த விஷயங்களிலும் உன்னை சோதனைப்படுத்திவிட முடியாது. உனக்காக நான் இருப்பதை உணர்ந்து நீ நிச்சயமான நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை முன்னிறுத்துவாய். அது போதும், அது ஒன்றே போதும். உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகி சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல மாற்றங்கள் உண்டு. இனி இதுவெல்லாம் உன் வாழ்க்கையாக மாறக்கூடிய நேரம். கலங்காமல் முன்னேறு. உன் வெற்றியை நான் உனக்கு உறுதிப்படுத்துகிறேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.